shreetv நேயர்களுக்கு வணக்கம். அமெரிக்காக்காரனுக்கு எதை தின்னா பித்தம் தெளியுன்னு தெரியல. ரஷ்யாக்கிட்டேருந்து நீங்கள் கச்சா எண்ணெய் வாங்குறீங்க, உங்களுடைய காசை வச்சு தான் ரஷ்யா உக்ரைனோட தொடர்ந்து சண்டை போடுது அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டிட்டு அமெரிக்காவின் வெள்ளை வடிவேல் அண்ணன் trump அவர்கள் இந்தியா மீது ஃபஸ்ட்டு இருபத்தி ஐந்து சதவீதம் டாரிஃப் போட்டார். அதுக்கும் நம்ம அசைஞ்சு கொடுக்கல அப்படின்னோடனே வச்சுக்கோ இன்னும் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் அப்படின்னு சொல்லி ஐம்பது சதவீதம் உயர்த்தினார். அதனால் இந்தியா அப்படியே பயந்துட்டு america சொல்கிறதெல்லாம் கேட்கும் மண்டியிடும் அப்படின்னு நினச்சாங்க. அதை பற்றி கண்டுக்கலை. தொடர்ச்சியாக நம்ம ரஷ்யாட்ட வாங்க வேண்டியதை வாங்கிட்டு தான் இருக்கிறோம். அதற்கு என்னென்ன காரணங்கள்லாம் நம்ம எதுக்காக வாங்குகிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்போஸ் பண்ணோம் அமெரிக்காவை. உங்களுடைய ப்ரீவியஸ் அட்மினிஸ்ட்ரேஷன் தான் எங்களை வந்து ரஷ்யாலேருந்தே ஆயில் வாங்க சொன்னிச்சு. அப்போது தான் உலக நாடுகளுக்கு அந்த கச்சா எண்ணெய் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு பேலன்சிங்காக இருக்கும் அப்படிங்கிறதுக்கு சொன்னது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொன்னோம். அப்படி இருந்தாலும் நம்ம வெள்ளை வடிவேல் trump கேட்கல, டாரிஃப் போட்டார். சரி, அது முடிஞ்சதா? அடுத்தது இப்போ புதுசாக ஹெச் ஒன் பி விசா ஒரு லட்சம் டாலர் இருந்தால் தான் இனிமேல் நீங்கள் புதுசாக அப்ளை பண்ணுறக்கூடியவங்க H one B visa apply பண்ணுறவங்க ரெனியூவல் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட அது மாதிரி. இது வந்து உண்மையிலேயே இந்தியர்களுக்கு அங்கே வேலைக்கு, அதாவது ஸ்கில்டு இதாக போயிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எஸ்பெஷலி சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ஒரு அதிர்ச்சியாக இருக்கிறது. பட் இதையும் கூட இந்தியா சமாளிக்கும். இன்னும் சொல்ல போனால் இந்தியர்கள் இதையும் கூட சந்திப்பார்கள். இது போல் பல விஷயங்களை சந்திச்சிருக்காங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொன்னால் இந்த கொரோனா காலகட்டம் வந்தது. இந்த கொரோனா காலகட்டம் வந்தும் பொழுது W H O World Health Organization என்ன சொன்னதுன்னா, மற்ற நாடுகளை விட இந்தியாவால் இதை சமாளிக்க முடியாது. காரணம், அவங்க வந்து இந்த சோஷியல் டிஸ்டன்ஸ் அப்படின்னது ஒரு மூணு மீட்டர் இடைவெளியாவது இருக்கணும் ஒரு நபருக்கும் இன்னொரு நபருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மும்பை வந்து பார்த்துட்டு தாராவிங்கிற ஒரு ரீஜனை பார்த்துட்டு இங்கே ஒரே ஒரு மூணு மீட்டரில் முப்பது பேர் கொடுத்துன்னு இருக்கிற அளவுக்கு இருக்கிறான், இதனால் பெரிய அளவு ஸ்ப்ரெட் ஆகிடும் கோவிடு, அதனால் இந்தியா முழுவதும் பா முக்கால்வாசி பேர் செத்து போடுவான் அப்படிங்கிறது மாதிரிலாம் யோசித்தாங்க. ஆனால் அவங்க சொன்ன அந்த தாராவி, மும்பையில் இருக்கக்கூடிய தாராவியில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த கோவிட் டெஸ்ட்லேருந்து எப்படி அந்த சுகாதாரத்தை கைட்லைன் என்ன சொன்னாங்களோ அதையெல்லாம் கடைபிடித்தார்கள். அவர்களுக்கு ஆர்எஸ்எஸ் பிஎம்சியோட எப்படி உதவி செய்து அதை பெரிய அளவில் கொண்டு போனது, அதற்கு பிறகு உலகத்துக்கே அது ஒரு வழிகாட்டியாக கோவிடில் எப்படி நடந்துக்கணுங்கிறது ஒரு உதாரணமாக இருந்ததெல்லாம் பார்க்குறோம். அதுபோல் இந்த உருட்டல் மிரட்டல் இதையெல்லாம் இந்தியர்கள் சந்திப்பார்கள் அப்படிங்கிறது போய் இப்போ america வில் இருந்து இந்தியாவில் பெரிய அளவில் தொழில் செய்யக்கூடியவங்க, இது வந்து நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஹெச் ஒன் பி அவங்க ஏற்றினா ஒன்றும் பிரச்சனை இல்லை விசாவுடைய. இங்கே ஒரு அடுத்த ஒரு ஐந்து வருடம் கஷ்டமாக இருக்குமே தவிர நம்மளால் இதையெல்லாம் சமாளிக்க முடியும் அப்படின்னு ஸ்ரீதர் வேம்பு உட்பட பலர் சொல்கிறாங்க. எதுக்கே இதை எல்லாரும் தான் பேசிட்டு இருக்கா, நீ ஏன் இதை பேசுகிற அப்படின்னா, இப்படி இருக்கிற நேரத்தில் ட்ரம்ப்புடைய கட்சி ட்ரம்ப்புடைய கட்சி என்னன்னு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி. அவங்க ஓரளவு இந்த மத சுதந்திரம் இதன் மீதெல்லாம் நம்பிக்கை இருக்கிறவங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். இல்லை இல்லை, நாங்கள் அடிப்படைவாத கிறிஸ்துவம் எங்களுக்குள்ளார போயிடுச்சுன்னா நாங்களும் இந்து மதத்தை எள்ளி நகையாடுவோம் அப்படிங்கிறது மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டு அந்த கட்சியுடைய texas அப்படிங்கிற, america வில் texas இருக்குது, இந்த டெக்சாஸுடைய ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி லீடராக இருக்கிறவர் AlexanderDuncan அப்படிங்கிறவர். அவர் சமீபத்தில் ஒரு ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டது மிகப்பெரிய சர்ச்சையாயிடுச்சு. என்னென்னா, டெக்சாஸில் சுகர்லேண்ட் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் அஷ்டலட்சுமி கோயில் இருக்குது. அங்கே வந்து தொண்ணூறு அடிக்கு அனுமாருடைய சிலை இருக்கிறது. அதை ஸ்டேட் ஆஃப் யூனியன் அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு அது ஒற்றுமைப்படுத்தக்கூடிய ஒரு சிலை அப்படிங்கிறாங்க. நம்ம சின்ன ஜியர் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அதை வந்து ஓப்பன் பண்ணி மக்களுடைய பார்வைக்கு வச்சு அது அதன் மீது தொடர்ச்சியாக வழிபாடு நடந்துக்கிட்டு இருக்கு. america ஒரு கிறிஸ்துவ நாடு, இங்கே வந்து ஒரு போலியான கடவுள் சிலை தேவையா அப்படின்னு இந்த AlexanderDuncan ஒரு பதிவு போட்ட உடனே அந்த கட்சியில் இருக்கிறவங்களும் சரி, அந்த america வில் இருக்கக்கூடிய பலரும் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் த hindu அமெரிக்கன் ஃபவுண்டேஷன் அப்படின்னு இருக்கு, அது வந்து மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவித்திருக்கிறது. கன்சர்வேட்டிவ் பிரின்சிபிள்னு ஒன்று இருக்குது, அதுவும் உங்களுடைய texas ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியில் நீங்கள் தான் அதை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கீங்க. அந்த கைட்லைன்ஸுக்கே இவருடைய பதிவு வந்து எதிராக இருக்கிறது. அனைத்து வழிபாட்டு முறைகளுக்கும் ஒரு பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய ஒரு கன்சர்வேட்டிவ் பிரின்சிபல் வைத்துக்கொண்டு நீங்கள் வந்து hindu மதத்திற்கு எதிராக இப்படி பேசுவது சரியா அப்படின்னு. இது டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இந்த இவர் இது போல் தவறாக பேசியிருக்கிறாருன்னு ஒரு ஆர்டிக்கல் வந்தோடனே அதை திரும்பவும் இவர் கோட் பண்ணி என்ன சொன்னார், நான் வந்து ஒன்றும் தப்பாக சொல்லலையே, பைபிளில் சொல்லியிருக்குது, you must not have any other god but me அப்படின்னு சொல்லி அந்த வரிசையாக வரக்கூடிய அந்த பைபிள் வாசகத்தை மட்டும் போட்டு, அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து கிரியேட்டரை கொண்டாடாமல் அந்த கிரியேஷனை இவர்கள் கொண்டாடுகிறார்கள் அப்படின்னு இன்னொரு பைபிள் வசனத்தையும் போட்டு, எனக்கு பைபிள் இதுதான் சொல்லி கொடுத்துருக்கு, அதனால் இந்த சிலையை வணங்க வேண்டிய அவசியம் இல்லை, அதுக்கு மரியாதை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு மீண்டும் துடுக்காக அவர் வந்து ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருக்காங்க. தொடர்ச்சியாக அதற்கு எதிர்ப்பு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. இந்த ரிப்பப்ளிக்கன் பார்ட்டி மட்டும் இல்லை, இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த trump அட்மினிஸ்ட்ரேஷன்லேயே ஒருத்தர் ட்ரேடு அட்வைசர்னு ட்ரம்ப்புக்கு ஒருத்தர் உண்டு. அவர் தான் பீட்டர் அவர். அவர் சமீபத்தில் பேசின ஒரு பேச்சு வந்து மிகப்பெரிய சர்ச்சையானதுன்னு உங்களுக்கு தெரியும். என்னென்னா, எதுக்கு தெரியுமா இந்தியா வந்து ரஷ்யன் ஆயில் வாங்குது, அந்த ரஷ்யன் ஆயில் வாங்குறதுனால இந்தியாவில் பிராமணர்களுக்கு தான் பெரிய அளவு லாபம் அப்படின்னு ஒரு புது கண்டுபிடிப்பெல்லாம் அவர் சொன்னார். அவர் அம்பானி அதானி எல்லாம் பிராமணர்கள் கூட்டத்தில் சேர்த்தது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. பலரும் அது வந்து ஒரு நகைப்புக்கு உரியதாக இருந்தது. அதாவது இந்திய வெறுப்பு, இந்து மத வெறுப்புங்கிறது ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள்ட்டேருந்து வெளியில் வர அந்த விஷயத்தை பார்க்குறோம். சரி, ரிப்பப்ளிக்கன் எப்படி இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்திய வெறுப்பு வந்து டெமோக்ராட்ஸ் பக்கத்துலேயும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தோம்னா, நம்ம ஏப்ரல் மாதம் உங்களுக்கு தெரியும் பஹல்காம் தாக்குதல் நடந்தது. இந்த தாக்குதல் குறித்து எல்லாரும் கண்டனம் தெரிவிக்கும் பொழுது டெமோக்ராட்ஸ் அதோடைய செனட்டர் அலெக்ஸ் பெடில்லா அப்படிங்கிறவர் அவர் என்ன சொன்னார்னா, இது போன்ற தாக்குதல் ஏன் நடக்குது அப்படின்னா, இந்தியாவில் வந்து மத சுதந்திரம் இல்லை, ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இல்லை, மனித உரிமைக்கு எதிராக அங்கே பல நடவடிக்கைகள் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை அவர் சொன்னார். அவர் வேற ஒன்றும் சொல்ல, ஏற்கனவே இந்த அமெரிக்காலேருந்து யூஎஸ்சி சிஐஆர்எஃப் இதை பற்றி கூட நம்ம செய்திகள் சிந்தனைகளை பேசியிருக்கோம். அதாவது U S commission for international religious ஃப்ரீடம்னு ஒரு ஆய்வு அறிக்கை வெளியிட்டு அவங்க உட்டாலக்கடி வேலையெல்லாம் பார்த்தாங்க, இந்தியாவில் வந்து மத சுதந்திரமே இல்லைன்னு. அதற்கு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகத்திலேருந்து அதற்கான பதிலை கொடுத்தாங்க. நீ எங்களுக்கு வகுப்பு எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது மாதிரிலாம் அப்பொழுதே அதுக்கு பதிலடி கொடுத்தாச்சு. அந்த ஒரு இதை வச்சுக்கிட்டு அந்த அலெக்ஸ் பெடிலாங்கிறவர் பேசினார். அதே நேரத்தில் ரிப்பப்ளிக்கன், அதாவது trump கட்சியில் இருக்கக்கூடியவர், அவர் வந்து நார்த் கரோலினாவுடைய செனட்டராக இருக்கிற தாம் தில்லிஸ் அப்படிங்கிறவர், அவர் குறித்து த இண்டோ அமெரிக்கன் ஃபவுண்டேஷன் என்ன சொன்னதுன்னா, அந்த பகல்காம் தாக்குதல் போது அவர் வந்து ரொம்ப சென்சிபிளான ஒரு ஆதரவு கடிதத்தை இந்தியர்களுக்கு அவர் சொல்லியிருந்தார். என்னென்னா, பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அவங்களுடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்னு சொல்லிட்டு, இந்தியா வந்து தன்னுடைய பாதுகாப்பிற்காக பதிலடி தாக்குதல் நடத்துவதை ஆதரிக்கிறோம். அதே நேரத்தில் அமெரிக்காவும் இன்னும் வந்து பெண்கள் பெண்கள் குழந்தைகளுடைய பாதுகாப்பின் மீது அதிக அக்கறை செலுத்த வேண்டும். வந்து பார்த்திங்கன்னா லோன் உல்ஃப் அட்டாக் நடக்கும், அந்த லோன் உல்ஃப்ஸு, ஸ்லீப்பர் செல்ஸு, ரேடிக்கல் ஆர்கனைசேஷன்ஸ் இதெல்லாம் கண்டறிந்து முளையிலேயே அதை கிள்ளி எறியணும், அது எதை எதெல்லாம் இருக்குதோ கண்டுபிடிச்சு அதெல்லாம் அழிக்க வேண்டும், இதற்கு இந்தியாவிற்கு அமெரிக்காவும் உதவணும் அப்படின்னு அவர் சென்சிபிளாக ஒரு லெட்டர் போட்டிருக்காரு. So by and large Republican இந்த நேஷனல் செக்யூரிட்டியின் மீதும் மற்ற மதத்தினுடைய வழிபாட்டின் மீதும் ஆதரவு கொடுக்கக்கூடிய நம்பிக்கை கொண்டவர்கள் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் இப்போ சமீப கால நிகழ்வுகள் அது வந்து ஒரு அரசியல் நோக்கத்தோடு இந்தியாவின் மீது வெறுப்பும் இந்து மத வெறுப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியிலையும் தொற்றி கொண்டு இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு ஐயப்பாடு ஏற்படுகிறது. இதை வந்து போக்க வேண்டியது trump தலைமையிலான அட்மினிஸ்ட்ரேஷன். பார்த்தீங்கன்னா அவருடைய அட்மினிஸ்ட்ரேஷன்லேயே இந்தியர்கள் இருக்காங்க, எஃபிஐயில் இருக்கிறாங்க, துல்சி கப்பார்ட் இருக்கிறாங்க, காஷ் பட்டேல் இருக்காங்க. பெரிய பெரிய பொறுப்பில் இந்தியர்கள் இருக்கும் பொழுதே அந்த ரிப்பப்ளிக்கனில் இருக்கிறவர் இந்து கடவுள்களை எள்ளி நகையாடுவதுங்கிறதை ஏற்க முடியாது. இந்தியர்கள் அதிகமாக வாக்களித்து trump வெற்றி பெற்றிருக்கிறாருங்கிறதும் ஒன்று இருக்குது. ஆனால் தொடர்ச்சியாக ஹெச் ஒன் பி விசாவை தொடர்ந்து இது போன்ற சம்பவங்களுங்கிறது அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களுக்கு ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகிறது. இதை trump அட்மினிஸ்ட்ரேஷன் கனத கவனத்திலே கொண்டு இதை சரி செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த அடிப்படைவாத கிறிஸ்தவம் இருந்துட்டா அவங்க எப்படி மற்ற மதத்தினர் பார்க்கிறார்கள் அப்படிங்கிறதையும் புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி தான் இது. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.